ஃப்ரெண்ட்ஸ், இந்த இட்லியை பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள். இந்த இட்லி பண்ணுறதுக்கு நம்ம 2 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் உளுந்து சேர்த்துருக்கோம். ஆனால் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக, எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் இருக்குது பார்த்தீங்க. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இட்லி பண்ணால் இந்த மாதிரி மட்டும் இட்லி பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த இட்லி கூட நான் தொட்டு சாப்பிட்றதுக்கு கருப்பு கடலை கிரேவி தான் செஞ்சுருக்கேன். இதோட டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த இட்லியோட இந்த மாதிரி பிச்சு இந்த மாதிரி சாப்பிடும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இட்லிக்கு இந்த மாதிரி மட்டும் செஞ்சு பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம பஞ்சு போல் சாஃப்டாக இட்லி பண்ணுறதுக்கு அதுவும் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து வச்சு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். இந்த கேரளா சமையலில் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து வச்சு ஒரு பஞ்சு போல் சாஃப்டான இட்லி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இட்லி பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 250 கிராம் கப்பில் 2 கப்பு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 3-4 தடவை நல்லா கை வச்சு இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணி சேர்க்கும் போது அரிசி நல்லா மூங்குற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறி வரும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி உளுந்தும் பச்சரிசியும் குறைஞ்சபட்சம் 4 மணி நேரம் நல்லா ஊறணும். இப்போ அரிசியை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசி ஊற வச்சு எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா? அரிசி கூடவே உளுந்தும் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ அரிசியை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம கழுவி மாற்றி வச்சுருக்கோம்ல, அரிசியை மிக்சருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. எனக்கு ஒரே ட்ரிப்பாக சேர்த்து அரைக்க முடியாது, நான் 2 இதாக தான் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 250 கிராம் கப்பில் அரை கப் நல்லா தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ துருவின தேங்காவை மிக்சருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. தேங்காவை சேர்த்து கொடுத்துட்டு 250 கிராம் கப்பில் அரை கப்பு வடித்த சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சாதத்தையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. 250 கிராம் கப்பில் ஒரு கப்பு நான் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தண்ணியை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி மாவை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி மாவை விட நைஸாக இருக்கணும், அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்ச மாவை பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மாவை அரைச்ச அதே மிக்சியில் பாக்கி இருக்கிற அரிசியும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இனிப்பு எதுவும் இருக்காது. இதை சேர்த்தா ஒரு டேஸ்ட் இருக்கும், அதனால தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து கொடுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஈஸ்ட்டை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 250 கிராம் கப்பில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி திரும்பவும் மாவை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச மாவை மாவோடவே சேர்த்து கொடுத்துக்கோங்க. மாவை சேர்த்து கொடுத்துட்டு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மாவை கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த இட்லிக்கு மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த உப்பு மாவோடு சேர்ந்து வர மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குறைஞ்சபட்சம் ஒரு 4 மணி நேரத்தில் நல்லா புளிச்சு பொங்கி வந்துடும். மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நான் 4 மணி நேரம் சொன்னேன், எனக்கு 5 மணி நேரம் ஆயிடுச்சு இந்த மாவு புளிக்கிறதுக்கு. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நீங்கள் மாவு கிட்டினா இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் இட்லி அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், பஞ்சு போல் இருக்கும். இங்கே பாருங்க, இப்போ ரொம்ப நேரம் கரண்டியை வச்சு கலக்காமல் இந்த மாதிரி மெதுவாக கலந்து மட்டும் கொடுத்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் இருந்தால் இட்லி அந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வரும். இப்போ இது மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் எப்பயும் போல் இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தேய்ச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவை இந்த மாதிரி எடுத்து இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துக்கோங்க. இருக்கிற எல்லா இட்லி பாத்திரத்துலேயும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுங்க பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கிற இட்லி பாத்திரத்துக்குள்ளே நம்ம ஊற்றி வச்சிருக்கிற இட்லி தட்டை உள்ளே இறக்கி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சுன்னா இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி இறக்கி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி இட்லியை 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, 10 நிமிஷம் 12 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா இட்லி. இப்போ வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா தண்ணி தெளிச்சு ஒரு 5 நிமிஷம் ஆறுனா எடுக்கும்போது அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வரும். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இட்லி எடுத்து வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் இருக்கும். எடுக்கிறதுக்கும் அந்த அளவுக்கு ஈஸியாக வரும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி நம்ம எடுத்தீங்கன்னா போதும், அந்த அளவுக்கு ஈஸியாக வரும். இங்கே பாருங்க, இப்போ இருக்கிற இட்லி எல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நம்ம 2 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் உளுந்து சேர்த்தோம். அங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, எடுக்கிறதுக்கும் அந்த அளவுக்கு பிளேட்டில் ஒட்டாமல் அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக வரும். இப்போ இருக்கிற இட்லியெல்லாம் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இட்லியை பாருங்களா, எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த இட்லி பண்ணுறதுக்கு நம்ம 2 டேபிள் ஸ்பூனு தான் உளுந்தே யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், அதுவும் பச்சரிசியில் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் உளுந்து சேர்த்து இந்த இட்லியை பண்ணோம். ஆனால் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். இந்த இட்லி கூட நான் தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கடலை கிரேவி தான் செஞ்சுருக்கேன். இதோட டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த இட்லியோட செஞ்சு சாப்பிடும், இந்த இட்லியோட தொட்டு சாப்பிடும்போது. இதுக்கப்புறம் நீங்கள் இட்லி பண்ணால் இந்த மாதிரி மட்டும் செஞ்சு பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.